காயார், சின்ன காயார், கொளத்தூர் ஆகிய இடங்களில் பாமக சார்பில் எழுதப்பட்ட சுவர் விளம்பரங்களை தார்பூசி அழித்த மர்ம நபர்கள் நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையத்தில் புகார் மனு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்குட்பட்ட காயார் முதல்நிலை ஊராட்சியில் வசித்து வருபவர் காயார் ஊராட்சி மன்ற துணைத் தலைவரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் செங்கல்பட்டு மத்திய மாவட்ட பசுமை தாயகம் அமைப்பாளருமான காயார் ஸ்ரீதர் அவர்கள். அடுத்த மாதம் மே பதினொன்று அன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் வன்னியர் சங்கம் சார்பில் சித்திரை முழுநிலவு மாநாடு மாமல்லபுரம் அருகே திருவிடந்தையில் நடைபெறுவதையொட்டி காயார் ஊராட்சியில் உள்ள காயார், சின்ன காயார் மற்றும் அருகில் உள்ள கொளத்தூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மாநாடு குறித்து சுவர் விளம்பரங்கள் செய்த நிலையில் இதனைத் தொடர்ந்து காயார், சின்ன காயார், கொளத்தூர் ஆகிய பல்வேறு இடங்களில் மாநாடு குறித்து எழுதப்பட்ட சுவர் விளம்பரங்கள் மர்ம நபர்களால் தார்பூசி அழிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து ஸ்ரீதர் தகவல் அறிந்த பாமக கட்சியின் நிர்வாகிகள் ஆலோசனையின்படி ஒன்று திரண்டு தார்பூசி அழிக்கப்பட்ட சுவர் விளம்பரங்களை பார்வையிட்டு மனவேதனையோடு மர்ம நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கட்சியினர்களுடன் ஸ்ரீதர் காயார் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட காயார் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் விஜயகுமார் சம்பந்தப்பட்டவர்களை கண்டுபிடித்து தக்க நடவடிக்கை எடுப்பதாக கூறிய நிலையில் அனைவரும் கலைந்து சென்றனர். சுவர் விளம்பரம் அழிக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மனித உறுதி இtv செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் எஸ் வினோதினி சதீஷ்குமார்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இtv சேனலை தவறாமல் பார்க்கவும்.
செங்கல்பட்டு மாவட்டம் காயார் ஊராட்சி திருப்போரூர் ஒன்றியம். இங்கே நான் ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக இருக்கேன். நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் மாவட்ட பசுமை தாயக அமைப்பாளராக பதவி வகிக்கிறேன். இந்நிலையில் மே பதினொன்றாம் தேதி நடைபெறுகிற வன்னி சங்க மாநில மாநாடு சித்ரா பௌர்ணமி மாநில மாநாடு நடைபெறுது. இதை ஒட்டி நான் சோறு விளம்பரம் திருப்போரூர் ஒன்றியம் முழுக்க சோறு விளம்பரம் பண்ணியிருந்தேன். இதனை திமுகவை சார்ந்த கவுன்சிலர், பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவை சென்ற கவுன்சிலர் அருண்குமார் என்பவர் அந்த விளம்பரம் மேலே அவருடைய போஸ்டரை ஒட்டினார் கடந்த வாரம். அதனால் அவர் அவர் மீது நாங்கள் தாழம்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தோம். அது இன்ன வரைக்கும் இன்னும் நடவடிக்கை இல்லை. இதனால் இன்னும் நேற்று இரவு இந்த திருப்பூர் ஒன்றியம் மற்றும் திருப்பூர் ஒன்றியம் முழுக்க உள்ள சூரமலை மொத்த விளம்பரத்திலையும் தார் பூசி மறைக்கப்பட்டிருக்குது. எனவே இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எனவே இதனை கா காயார் காவல் நிலையத்தில் ஆய்வாளரிடம் புகார் அளித்துள்ளோம். அவர் நடவடிக்கை எடுக்கிறார் என்று உறுதியளிக்கிறார். நன்றி. வரத்துக்கு தூண்டுதலாகவும் இருக்குது. இன்றைக்கி நாங்கள் வந்து பெட்டிஷன் தான் கொடுத்துருக்கோம். இதை நடவடிக்கை எடுக்கலனாக்கா நாளை பாட்டாளி மக்கள் மாவட்டம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும். எனவே இதை வந்து காவல்துறை நல்ல நடவடிக்கை எடுக்கணும்.
என்ன சொல்லிருக்காங்கண்ணே? என்ன சொன்னாங்க காவல்துறை? யார் யார் மேலாச்சும்
நடவடிக்கை எடுத்து உரிய நபர் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு உறுதி வச்சுக்கிறோம். அவ்வளோதான்.
யார் மேலாச்சும் குற்றம் சாட்டுனீங்களா?
அதான் ஒன்றிய கவுன்சிலர் அருண்குமார் மேல தான் நான் குற்றம் சாட்டிக்கிறேன். அவர் தான் இதுக்கு திட்டமிட்ட சரி. கடந்த ஒரு வாரமா அவர் தான் இந்த வேலையை பண்ணி வர்றாரு. ஏன்னா பப்ளிக்காவே அவங்க ஆளுங்களை விட்டு அஹ், சுவர் விளம்பரத்து மேல டிஎம்கே போஸ்டை ஒட்டியிருக்காரு. அவர் தான் இன்னைக்கு இறங்கி இந்த ஒன்றியம் ஃபுல்லா தார் பீசி தார் பூசியிருக்காரு.
நீங்க பர்மிஷன் வாங்கி தானே செய்றீங்க?
பர்மிஷன் அந்த சுவர்கள் சுவருடைய ஓனர் கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ஓகே.